வணக்கம். மீடியா 7 செய்திகள். கோவை மாநகர் மாவட்ட திமுக கழக செயற்குழு கூட்டம் இன்று மாலை 4 மணியளவில் கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் முன்னாள் அமைச்சர், கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பி. நாச்சிமுத்து, ஆ. நந்தகுமார், மெட்டல் எம். மணி, சா. குப்புசாமி, இரா. கா. குமரேசன், மா. உமா மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.
கோவை மாநகர் மாவட்ட செயற்குழு கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே முக்கியமாக 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முதல் தீர்மானமாக உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் அதே போலவே சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து தமிழக மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு இந்த இனத்திற்காகவே வாழ்ந்த எங்களுடைய நினைவிலே வாழுகின்ற தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் அவருடைய திருவுருவச் சிலையை, தலைவர் கலைஞருடைய திருவுருவச் சிலையை சென்னை அண்ணா சாலையில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் உருவாக்கியதற்காக எங்களுடைய அன்பிற்கினிய தளபதி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போலவே 2019ஆம் ஆண்டு பொங்கல் விழா மிகச்சிறப்பான முறையில் எழுச்சியோடு தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரீகம், பண்பாடு, தமிழர்களின் கிராமிய கலைகள் உள்ளிட்ட பல்வேறு வரலாறுகளை எல்லாம் பறைசாற்றுகின்ற வகையில் இந்த கொங்கு மண்டலத்தில் அந்த பொங்கல் விழாவினை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றோம். இவைகளுக்கு பிறகு மிக முக்கியமான தீர்மானமாக கோவை மாநகராட்சியில் 100 வட்டங்களிலும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே கோவை மாநகரம் முழுவதும் குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. ஆனால் இன்னைக்கு கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் ஒரு புது உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றார். மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல, அதாவது பள்ளி வளாகத்தினுடைய மைதானங்களில், பொது ஒதுக்கீட்டு இடங்களில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவதற்காக குப்பைகளெல்லாம் வந்து வாங்குற குப்பையை அங்கேயே போட்டு அந்த குப்பைகளை மேலாண்மை செய்வதற்காக அந்த அமைப்பு உருவாக்கப்படும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே, கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே நாங்கள் வன்மையாக கண்டித்திருக்கின்றோம். உடனடியாக குப்பைகளை நகரத்திற்குள் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளிலே மேலாண்மை செய்யக்கூடிய அந்த செயலை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக கைவிட வேண்டும் என்று தீர்மானத்தின் மூலமாக கேட்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 100 வட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு வட்டத்திற்கு 150 தெருவிளக்கிலிருந்து 300 தெருவிளக்கு வரை சராசரியாக 20,000த்திற்கு மேற்பட்ட தெருவிளக்குகள் இந்த நகரத்தில் எரியாமல் இருக்குது. மாநகராட்சி பகுதிகளில் மாநகராட்சியினுடைய முக்கிய தெருக்கள், நகரங்கள் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இருளில் மூழ்கக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை இருக்கிறது. ஆகவே உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையிலே தெருவிளக்குகள் எரிவதற்குண்டான அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மற்றொரு தீர்மானம் பார்த்தீங்கன்னா உப்பு நீர் பராமரிப்பு பணிகள். பல பேர் அதிமுக, அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் தான், ஒப்பந்ததாரர்கள் தான் அந்த உப்பு நீர் பராமரிப்பு பணிகளை வருடத்திற்கு ஒரு முறை எடுப்பார்கள். ஒரு ஆழ்குழாய் கிணறுக்கு அதாவது 2050 ரூபா மாநகராட்சியின் சார்பிலே அதற்கு பராமரிப்பு செலவிற்காக வழங்கப்படுகிறது. ஒரு வட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்குழாய் கிணறுக்கு 2050 ரூபாய்னா ஒரு வட்டத்தில் குறைந்தபட்சம் 20 ஆழ்குழாய் கிணறுகள் இருந்து அதிகபட்சமாக 40 வரைக்கும் ஆழ்குழாய் கிணறுகள் இருக்கிறது. இது எல்லாமே இதுவரைக்கும் கடந்த கால ஆட்சி காலத்தில் திமுக ஆட்சியாக இருந்தாலும் வேறு எந்த ஆட்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்ததாரர்கள் அந்த பணிகளை எடுத்து பராமரித்து வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SP Velumani அவர்கள் எந்த அனுபவமும் இல்லாத அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு, அதிமுகவுடைய பிரமுகர்களுக்கு அந்த உப்புநீர் பராமரிப்பு பணிகளை கொடுத்திருக்கிறார். அதனால உப்புநீர் பராமரிப்பு பணிகள் இந்த நகரத்தில் சரியாக செய்யப்படாமல் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாக இது போன்ற பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறதில்ல, டிச்சு சாக்கடைகள் தூர்வாரப்படுவது கிடையாது. நகரமே, மாநகராட்சி நகரமே சுகாதாரத்தின் சீர்கேட்டின் விளைநிலமாக இந்த நகரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், பல்வேறு மர்ம காய்ச்சல்கள் பரவி கொண்டிருக்கிறது. இவைகளை எல்லாம் இங்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani வேடிக்கை பார்க்கின்றாரா? ஆகவே உடனடியாக இதை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். மாநகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டித்து தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம்.